அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். நம்ம ஏதேனும் ஒரு தவறு செஞ்சோன்னா நம்ம மீது அக்கறை இருக்கிறவங்க அன்பாக அதை சுட்டி காட்டி நம்ம திருத்துவாங்க. சிலர் நல்ல அறிவுரைகளை கூறி தங்களோட வழிகாட்டுதலை முன்வைப்பாங்க. ஆனால் இன்னும் சிலரோ நம்ம செஞ்ச தவறை நம்மிடமே விமர்சித்து பேசி அதை பெரிதுபடுத்துகிற முயற்சியில் ஈடுபடுவாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்கிறப்ப அவங்களோட இந்த செயல் நம்மளை ரொம்ப சங்கடத்தில் ஆழ்த்தும். ஆனால் தவறு செய்தவங்ககிட்ட ஒரு அற்புதமான அணுகுமுறையை கையாளுறாங்க ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்த இன மக்கள். அந்த இனத்து மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இனத்தில் குற்றம் புரிந்த நபரை ஊரோட மையப்பகுதியில் அழைச்சிட்டு கொண்டு போய் வைக்கிறாங்க. அவங்கள தங்க வைக்கிறாங்க ரெண்டு நாட்களுக்கு. அந்த ஊரில் இருக்கிற வசிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் அந்த நபர் செஞ்ச அந் அந்த நாள் வரை செஞ்ச நல்ல காரியங்களை மட்டுமே எடுத்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனும் நல்லவன் தான் அப்படிங்கிறதுல ஆணித்தரமான நம்பிக்கை அந்த இனத்தவர்களுக்கு இருக்குது. சில நேரம் சில தவறுகள் செய்கிறப்ப அதிலிருந்து மீண்டு வர துடிக்கும் அந்த மனிதனை அவன் செய்த நல்லவைகளை மட்டும் அவன்கிட்ட சுட்டி காட்டி பேசுகிறப்ப அவன் மீண்டும் நல்லவனாக வந்துடுறான். நேர்மறையான அணுகுமுறையை வித்துடுறது ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் மட்டுமே. தவறை வெறுக்க வச்சு அவனுக்குள்ளே இருக்கும் நல்லவனை மீட்டு அவனுக்கே தருவது அப்படிங்கிறது அந்த மனிதனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி. இதை படிக்கிறப்ப நூற்றம்பது வருஷங்களுக்கு முன்னால் சுவாமி விவேகானந்தர் கூறிய நீ நல்லவன், இன்னும் நல்லவனாக இரு அப்படின்னு உத்வேக அறிவுரையெல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. ஜீவர்களை தெய்வீக நிலைக்கு உய்விக்க வந்த சுவாமிஜி போன்ற மகான்களோட உபதேசங்கள் என்றும் நேர்மறை கூற்றே. நன்றி.